Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை காவிரி டெல்டா படுகையிலிருந்து விரட்டடிக்கப்பட்ட ONGC நிறுவனம் இப்பொழுது ராமநாதபுரத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க வருகிறது. மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, மாநில அரசு ஒப்புதல் கொடுத்து விட்டது. இருபது இடங்களை குறிவைத்து வருகிற இந்த ONGC கால் பதிக்க விடக்கூடாது என்று எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் குரல் கொடுக்க, இன்னொரு பக்கம் ராமநாதபுரம் மக்கள் கொதிநிலைக்கு மாறியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த ONGC நிறுவனம் ராமநாதபுரத்துக்குள்ள ஹைட்ரோ கார்பன் எடுக்க வருகிறதா? இதுக்கு மத்திய மாநில அரசுகள் எப்படி அனுமதி கொடுத்தது? ஏன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும்? இந்த ஹைட்ரோ கார்பன் எடுப்பதனால என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதா இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு. மத்திய அரசினுடைய பெட்ரோலியம் மற்றும் எரிவாயுத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய ONGC என்று அழைக்கப்படுகிற oil and natural gas corporation, அந்த நிறுவனத்தின் கீழே, எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகத்தினுடைய அந்த நிறுவனத்தின் கீழே இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்தால் ராமநாதபுரம் மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும், இங்கே வேளாண்மை பாதிக்கப்படும். அதெல்லாத்தையும் தாண்டி ராமநாதபுரம் மாவட்டம் இயற்கையிலேயே தெற்காசிய கண்டத்தில் மன்னார் வழிகடா வளைகுடாவினுடைய கடல்சார் உயிர்கோள காப்பகம் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான இயற்கை வாழக்கூடிய, கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கு, பவளப்பாறைகள் இருக்கு, கடல் புற்கள் இருக்கு. இந்த கடல் புற்கள் கடல்ல வாழக்கூடிய பாலூட்டிகளுக்கு உணவாக மாறுகிறது. ஏ ஏற்கனவே ராமநாதபுரத்தில் விவசாயம் வந்து பொய்த்து போயிடுச்சு, வானம் பார்த்த பூமியா மாறிடுச்சு. மீண்டும் ஹைட்ரோ கார்பன் வந்தா அந்த நிலம் நாசமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உண்மையிலேயே ONGC ராமநாதபுரத்தில் இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிற விசாரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட இருபது ஊர்களை ONGC நிறுவனம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது எந்தெந்த ஊர் அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரக்கூடிய தனிச்சியம், பேய்க்குளம், பேய்க்குளம் சாத்தமங்கலம் பேய்க்குளம் இல்லை, ராமநாதபுரம் பேய்க்குளம், கீழ் செல்வனூர், வேப்பங்குளம், பூக்குளம், சடையநேரி, கீழே சிறுபோது சிறுபோத்து, வல்லக்குளம், பனையடி ஏந்தல், கடம்போடை, நல்லிருக்கை, அரியக்குடி, காவனூர், காமன்கோட்டை, சிறுவயல், அளமளந்தல், சீனாக்குடி, அழகர்தேவன் கோட்டை, அழகர்தேவன் கோட்டை ரெண்டு இடம், அப்புறம் ஏ மானாக்குடி, இப்படி கிட்டத்தட்ட இருபது இடங்கள்ல ராமநாதபுரத்தை குறி வச்சு ONGC நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறோம் அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. அப்பொழுது அந்த ஊர்ல எதிர்ப்பு கிளம்பியது, எதிர்கட்சிகள் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. உடனடியாக மாநில அரசினுடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் இருக்கார் இல்லையா, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அமைச்சர், திராவிட மாடலுடைய அமைச்சர் எதிர்ப்பு தெரிவித்தார். நாங்கள் வந்து ஒருபோதும் விடமாட்டோம் அப்படின்னாங்க. இப்போ யாருமே வந்து பரபரப்பான சூழ்நிலை மாட்டுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை ஒரு பக்கம் வந்து திருப்புவனம் அஜித்குமாருடைய பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரித்தனியாவுடைய படுகொலை, அப்படி இப்படின்னு சொல்லி தமிழ்நாடே வேற வேற டைவர்ஷனில் போயிட்டு இருக்கும்போது அப்படியே சைலண்ட் மோடில் மத்திய அரசு ஓஎன்ஜிசியை உள்ளே இறக்குது. இதற்கு தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அது வந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அவன் வந்து இருபது இடங்களை நாங்கள் ஹைட்ரோகார்பன் எடுக்க அனுமதி கொடுத்துருக்கணும்னு அந்த அனுமதியினுடைய மொழி முறையாக கூட வாசிச்சு பார்க்காம உடனடியாக இவங்க தமிழ்நாடு அரசினுடைய நிறுவனம், அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையங்கிறது தமிழ்நாடுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் கீழே செயல்படக்கூடிய ஒரு கிளை அமைப்பு, அது அனுமதியை கொடுத்துக்கிறது அப்படிங்கிற செய்திகள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. இப்போ அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையோ தமிழ்நாடு அரசோ நாங்கள் அனுமதி கொடுக்கல, நாங்கள் ஒருபோதும் ஹைட்ரோகார்பன் எடுக்க அனுமதிக்க மாட்டோங்கிறாரு. அதாவது மக்கள் இவன் வாரானா போறான்னு பாரு, அவன் வந்தா நமக்கு அடிமை, வரலன்னா அவன் நமக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னா ஹைட்ரோகார்பன் எடுப்போம், மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா ஐயோ நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கதிராமங்கலம் நெடுவாசல் போன்ற பகுதிகளில் இந்த ஹைட்ரோகார்பன் எடுக்க ஓஎன்ஜிசி உள்ள இறங்குது, குழாயை பதிச்சிடறான். குழாயை பதிச்ச பிறகு போராட்டம் வெடிக்குது. அன்றைக்கு அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு, அன்றைக்கு திமுகவுடைய ஒவ்வொரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் திமுகவோட தலைவரும் பாத்தீங்களா நீங்க ஹைட்ரோகார்பன் எடுத்து இந்த நிலத்தை நாசமாக்க பாக்குறாங்க. இவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்துல மீத்தேனுக்கு அனுமதி கொடுத்து, ஹைட்ரோ கார்பன் மீத்தேனுக்கு கிட்டத்தட்ட ஒன்று தான், மீத்தேனுக்கு அனுமதி கொடுத்து தஞ்சை டெல்டா மாவட்டத்தை நாசமாக்க கையெழுத்து போட்டு கொடுத்தது இந்த திமுக அரசு. கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நமக்கு நானே பயணம் போது என்ன தெரியுமா சொன்னாரு, அது நான் தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அப்பா சீமான் அவர்கள் கேட்டாங்க, தெரியாம அறிவாலயத்தை கையெழுத்து போட்டு கொடுப்பீங்களா, தெரியாம கலைஞர் டிவி என் மேல எழுதி வச்சிருவீங்களா, தெரியாம கோபாலபுரம் வீட்டை எங்க மேல எழுதி வைப்பீங்களா, அதெல்லாம் பண்ண மாட்டீங்கல்ல, தெரியாம மீத்தேனுக்கு எப்படி கையெழுத்து போடுவீங்க, கமிஷனை வாங்கிட்டு தான் கையெழுத்து போட்டீங்கன்னு ஆதாரப்பூர்வமாக வைகோ சொல்றாரு. கமிஷனை வாங்கிட்டு தான் கையெழுத்து போட்டார். அப்போ கமிஷனை வாங்கிட்டு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது போல இப்பொழுது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஓஎன்ஜிசி உள்ளே நுழைந்து ஹைட்ரோகார்பன் எடுக்க மத்திய அரசோடு குழவுகிறதா மாநில அரசு அப்படிங்கிற கேள்வி எழுந்துக்கிறது. இப்போ இந்த ஹைட்ரோ கார்பனை எடுப்பதை ஏன் எதிர்க்கணும் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. முதல்ல ஹைட்ரோ கார்பனை ஏன் எடுக்கணும்?
மீத்தேன்ல கோடிக்கணக்கில் கமிஷன் வாங்குறதுக்கு கையெழுத்து போட்டீங்க. இதை விட துரோகம் என்ன வேணும் ஸ்டாலினுக்கு? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக சர்க்கார். அதன் பொழுது முதல் துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் தான் அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர்.
காவிரி படுகையில அதிகமான ஹைட்ரோ கார்பன் இருக்கு. ஏன்னா காவிரி படுகையில இயற்கையாகவே அந்த ஆற்றினுடைய படுகையில வந்து பல நூறு ஆண்டுகளாக ஆறுகள் கொண்டு வந்து சேர்த்த படிமங்கள், மணல் கற்கள், சிதில கற்கள் எல்லாமே வந்து கனிமங்கள், இது எல்லாமே ஆற்றினுடைய படுகையில் இருக்கும். அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட இயற்கை சீற்றங்கள்ல மனிதன், மாடு, ஆடு, அப்புறம் மரம், செடி, கொடி, இது எல்லாம் வந்து கீழே போய் மக்கி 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 இயற்கையில் ஒரு எரிவாயு உருவாகுது. இந்த எரிவாயு கீழே படிந்திருக்கும், படிமங்களாக படிஞ்சிருக்கும். இந்த படிமங்கள் அங்கே அதிகமாக இருப்பதனால தான் ஹைட்ரோ கார்பனை வந்து எடுப்பதற்காக காவிரி டெல்டா பகுதியை தேர்ந்தெடுத்தாங்க. அது குறிப்பாக காவிரி ஆற்றினுடைய கரைகளை தேர்ந்தெடுத்தாங்க. அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். அந்த இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்தா ஒரு ஒரு இடத்துல துளை போடும்போது, ஒரு ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்கும் போது மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது. முதல்ல ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு பூமிக்கு அடியில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்டருக்கு துளையிடுறாங்களாம். மூவாயிரம் மீட்டருக்கு துளையிடுறாங்க. சரி, எத்தனையோ போர் போடுறாங்க. அது மாதிரி ஹைட்ரோ கார்பனுக்கு ஒரு போர் போட போறாங்க. போர் போட்டு விவசாயம் செய்யும் போது பாதிக்காத விவசாயம் ஹைட்ரோ கார்பனுக்கு துளாய் குழாய் போடும்போது, கிணறு அமைக்கும் போது பாதிக்கப்பட போதா அப்படின்னு கேள்வி இருக்கு. இந்த கிணறு அமைப்பதற்கு குழாய்களை இறக்குவாங்க. ராட்சத குழாய்களை மூவாயிரம் மீட்டருக்கு கீழே இறக்குறாங்க. இறக்கும் போது நிலச்சரிவு ஏற்பட்டுறக்கூடாது, மண் சரிவு ஏற்பட்டுறக்கூடாது. அந்த கேஸை வந்து இயற்கையாக அப்படி எடுக்கணும். அந்த அந்த இயற்கையாக அதை எடுத்து அதை பிரித்து அதில் கச்சா எண்ணெய் அறுபது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு கேஸு, இதுலேருந்து பெட்ரோல், டீசலு, கேஸு இது எல்லாமே தயாரிக்க போகிறாங்க. பெட்ரோலியம், டீசல் எரிவாயுக்களுடைய மூலப்பொருளே இந்த ஹைட்ரோ கார்பன் தான். அப்படிப்பட்ட ஹைட்ரோ கார்பனை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா மூவாயிரம் மீட்டருக்கு மேலே துளாய் குழாய் போட்டு இறக்கி கிணறு அமைச்சு அந்த மண் சரிஞ்சு உள்ளே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரசாயனங்களை, கெமிக்கல்ஸை உள்ளே இறக்குவாங்க. கெமிக்கலை உள்ளே இறக்கும்போது டன் கணக்கில் இறக்குவாங்க. டன் கணக்கில் இறக்கும்போது மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர், ஒரு கிணறு அமைத்தால், ஒரு குழாய் இறக்குனா மூணு கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் நாசமாயிரும். ஐந்து கிலோமீட்டருக்கு காற்று நாசமாயிரும். கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு அதனுடைய அதிர்வுகள் சத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கும். அப்போ மூணு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நிலத்தடி நீர், காற்று, சத்தத்தினால மிகப்பெரிய ஒலி மாசு, இது எல்லாம் ஏற்பட்டு அங்கிருக்கூடிய விவசாயம், ஆடு மாடு, வேளாண்மை அங்கிருக்கூடிய அத்தனையும் பாதிக்கப்படும். அது பகுதியில் யாரும் வாழ முடியாது. இப்போ இருபது இடங்களை அமைக்கிறான். இருபது இடங்களை தேர்ந்தெடுப்பான். இருபது கிணறு மட்டும் இல்லை, இருபது ஊர்ல இருக்கு இந்த ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறத ராமநாதபுரம் மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கிறான். ஏன் இங்கிருந்து போறான் அப்படின்னா, இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொல்லி போராடுறாங்க. ஏன் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னா, தமிழ்நாட்டிலே அதிக சமவெளி பரப்பு, சொல்ல போனா தெற்கு ஆசியாவில் அதிக சமவெளி பரப்பை கொண்ட பகுதி தஞ்சை டெல்டா மாவட்டம். விவசாயம் இந்த இந்தியாவிலே வந்து அதிகமான நெல்லை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமாக மாவட்டமாக தஞ்சாவூர் இருக்கு. அதனால தான் நம்மாழ்வார் சொன்னாரு, தமிழ்நாடு முழுக்க ஒரு போகம் விளைந்தா இந்தியாவுக்கு ஒரு ஒரு தடவை சோறு போடலாம், தஞ்சாவூர்ல ஒரு போகம் விளைஞ்சா தமிழ்நாட்டுக்கே ஒரு வருஷம் சோறு போடலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தஞ்சை வந்து நெல் உற்பத்தியில் முதன்மையாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரிய தொழிற்சாலையோ மிகப்பெரிய சிப்காட்டுகளோ உள்ள நுழையாம தஞ்சை மண்டலம் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. அது வீணாயிடக்கூடாது, காலகாலமாக இருக்கக்கூடிய அந்த விவசாயம் மாசுபற்றக்கூடாது, வேளாண் தொழில் நசி நலிவடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக போராடினாங்க. இப்போ அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும்போது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் போராடி தடுத்து அதுக்கப்புறம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் அங்கே டச் பண்ண முடியாது. அப்படி டச் பண்ண முடியாதுங்கனால காவிரியினுடைய துணைப்படுகை, எப்படி காவிரி படுகையில் இந்த மணல், சிதிலக்கற்கள், கனிம் கனிமங்கள், தனிமங்கள் எல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காவிரி ஆறு ஓடி அது சேர்ந்திருக்கிறதோ, அதே போலத்தான் இந்த காவிரி ஆறு கடல்ல கலக்கக்கூடிய பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கையாகவே இந்த மாதிரியான சுழற்சியின் மூலமாக கனிமங்கள் அந்த மன்னார் வளைகுடாவினுடைய பகுதிகளில் கிழக்கு கிழக்கு சாலையில் இருப்பதாக ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களை சேட்டலைட் அனுப்ப சொல்லி நிலாவுக்கு போகிறோம், செவ்வாய்க்கு போகிறோம், நாங்கள் மேலே போயிட்டு கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. மேலே போய் இதை கண்டுபிடிக்க போல, மேலே போய் உட்காந்துட்டு கீழே உட்காந்து பார்க்குறது, கீழே என்னென்ன இருக்குது, ஆஹா அருமையாக இருக்க. வடிவேல் ஒரு படத்தில் போயிட்டு என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளாக்கினிலே அல்ல அல்ல கிடைத்து விடும், திறந்து பார்த்தால் தெரிந்து விடும் பாருல. அது மாதிரி மேலே போய் உட்காந்துட்டு கீழே ஆராய்ச்சி பண்ணுறது, என்னென்ன பண்ணலாம், ஹைட்ரோ கார்பனு, மீத்தேனு, அப்புறம் இங்கே டங்ஸ்டனு அப்படின்னு மேலே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறது. அப்படி ஆராய்ச்சி பண்ணி காவிரியினுடைய துணைப்படுகை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கானுங்க. ஏன் காவிரி டெல்டாலேருந்து விரட்டப்பட்ட ONGC இங்கே வர்றாங்க ராமநாதபுரத்துக்கு அப்படின்னா, ராமநாதபுரத்தினுடைய கடற்கரை தான் உலகத்தில் இல்லாத அளவுக்கு அதிகமான உயிரினங்கள், கடல் வாழ் உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட பவள திட்டுகள் இருக்கு, நூற்றி ரெண்டுக்கும் மேற்பட்ட கடல் புற்கள் இருக்கு, கடல் பாசிகள் இருக்கு. இதுல இந்த கடல் புற்களை சாப்பிட்டு தான் கடல் வாழ் பாலூட்டிகள் வாழுது. அப்புறம் வந்து முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட இறால்கள், இறால் வகைகள் இருக்கு. அப்புறம் கடல் பசு, கடல்வாழ் உயிரினங்கள்னு எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கான அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாமே மொத்தமாக டிஸ்டர்ப் ஆகும். இவன் பாருங்க, இவன் தொடர இடம்லாம் அரிட்டாப்பட்டி, இரநூறுக்கும் மேற்பட்ட பாம்புகள் இருக்கு, ராஜாளி கழுகு வரும், அழிந்து போன அத்தனை உயிரினங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அந்த ஊர்ல போய் டங்ஸ்டன் எடுப்பு நிற்கிறான். ஏன்னா பாரம்பரியமான சின்னங்கள்ல தான், பாரம்பரியமான இடங்கள்ல தான் இது போன்ற இயற்கையான வாயுக்கள், தாதுக்கள், கனிமங்கள் குவிந்து கிடக்கும். அது அதனால தான் இவன் இந்த இடத்த அரிட்டாப்பட்டிய, தூத்துக்குடிய, இந்த இது போல வந்து இந்த ராமநாதபுரம் இந்த பகுதியை குறிவைக்கணும் காரணம், இதெல்லாம் வந்து பாரம்பரியமாகவே பலாயிரம் ஆண்டுகளாகவே மனிதர்கள் வாழ்ந்து வரக்கூடிய பகுதி. கீழடி ஒரு கீழடியில் ஆராய்ச்சி பண்ணியதற்கே இவ்வளவு வரலாறு வெளிவந்திருக்குன்னா, இந்த ராமநாதபுரம் பகுதியில் தான் அதிகமான ஆராய்ச்சிகள் நடத்தப்பட வேண்டிய இடம். அங்கே ஆராய்ச்சி நடத்தினா கீழடியை தாண்டிய மிகப்பெரிய மனித நாகரிகம், தமிழர் நாகரிகம் வெளியே வரும். அப்படி நாகரிக தொட்டிலாக இருக்கக்கூடிய பவளங்களும் முத்துக்களும் குவிந்திருக்கக்கூடிய இந்த பகுதியை குறி வச்சு ONGC இப்போது உள்ளே நுழைய காத்திருக்கிறது. மூவாயிரம் மீட்டருக்கு சும்மா ட்ரில் போட்டு போயிட மாட்டான். மூவாயிரம் முதல்ல போகும்போது களிமண் வரும், எடுத்து வெளியே போடுவான். அப்புறம் மணல் வரும், வெளியே எடுத்து போடுவான். அப்புறம் பாறை வரும், வெளியே எடுத்து போடுவான். அப்புறம் தண்ணீர் வரும், அந்த தண்ணியை பூரா வெளியே ஏற்றுவான். அதுக்கப்புறம் திருப்பி ட்ரில் போட்டு ட்ரில் போட்டு அது அந்த ஒரு சொல்கிறாங்க ட்ரில்லிங் மட்டுன்றாங்க. அந்த ட்ரில்லிங் மட்டுங்கிறது இவன் ட்ரில் போட்டு போகும்போது அதிர்வில் அது மூடிடக்கூடாது, அந்த போர் வந்து மூடிடக்கூடாது இல்லையா? அதுக்காக அது உறையணும். அந்த பாறை அங்கே இருக்கக்கூடிய படிமங்கள் உறைவதற்காக தான் இவன் என்ன பண்ணுறான், அந்த இயற்கையாகக்கூடிய ரசாயனங்களை கெமிக்கல்ஸை உள்ளே ஊற்றுவான். கெமிக்கல்ஸை உள்ளே ஊற்றி அது உறைஞ்சு போயிருக்கணும், அதுக்குள்ளே இவன் தொலை போட்டு உள்ளே போகணும். அப்படின்னா அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தில் ஏறும். நிலத்தில் ஏறும்போது எவனாலையும் விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ண முடியாதுங்க தாண்டி அந்த நிலம் நஞ்சாக மாறும். பாஜகவோட தலைவர்லாம் சொன்னாங்க, நீங்கள் பாட்டில் மேலே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் பாட்டில் கீழே கேஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டில் நடந்து போயிட்டு இருக்கீங்க, நாங்கள் பாட்டில் காலை வெட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நீங்கள் பாட்டில் மேலே விவசாயம் பண்ணுங்க, கீழே கேஸ் எடுக்க போகிறோம். டங்ஸ்டனுக்கு இதே தான் சொன்னான், நீங்கள் பாட்டில் மேலே விவசாயம் பண்ணுங்க, மேலே கோயில் வச்சுக்கோங்க, மேலே நீங்கள் இப்போ என்னமோ வச்சுக்கோங்க, கீழே தான் எடுக்க போகிறோம், ஆயிரம் அடி கீழே எடுக்க போகிறோம், மேலே எந்த தொந்தரவு இல்லைங்கிறான். ஆயிரம் அடிக்கு கீழே எடுக்க நீ என்னென்ன ப்ராசஸ் பண்ணுவ, அது பேராபத்தை விளைவிக்கும் என்பதனால தான் இப்பொழுது எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அரிட்டாப்பட்டில் என்ன வேலையை பார்த்துச்சோ அதே வேலையை தான் இந்த திருட்டு திமுக அரசு இங்கேயும் பார்த்துருக்கு. மக்கள் எதிர்த்த உடனே ஐயோ நாங்கள் ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கிளம்பிட்டான். டை டங்கு அங்கேயும் அரிட்டாப்பட்டியில் மக்கள் எதிர்ப்பு கிளம்பினோடனே நான் உயிரோடு இருக்க வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் நான் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டனுக்கு விட மாட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லி முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிற விழாலாம் வச்சாங்க. ஆனால் உண்மையிலே அரிட்டாப்பட்டியில் அந்த மக்களுடைய போராட்டம், களத்தில் போய் நின்ற நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டம், அந்த தாக்கத்தில் தான் மக்கள் பேரணியாக கிளம்பி மதுரை வரைக்கும் போய் முற்றுகையிட்டு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்த பிறகு அங்கே டங்ஸ்டனுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இல்லைன்னா இதுக்குள்ள டங்ஸ்டன் எடுத்து அரிட்டாப்பட்டியோட ஆகச்சிறந்த மலைகளை காலி பண்ணியிருப்பான். அங்கே என்ன வேலையை பார்த்துச்சோ அதே வேலையை பார்க்க மத்திய அரசும் மாநில அரசும் கூட்டு சேர்ந்து கொண்டு ராமநாதபுரம் வருகிறது. செருப்படி உறுதி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.